வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியினூடாக பலதரப்பட்ட துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களின் அனுபவ பகிர்வாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் இன்றைய எமது துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சாலையின் அத்தியட்சகர் கந்தசாமி ஸ்ரீதரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறோம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை இப்படி அறிமுகத்தோட நிகழ்ச்சி ஆரம்பி.
நான் அமிர்தகளி என்ற ஊரில் பிறந்து வளர்ந்து, எனது அப்பா வந்து ஒரு இளைப்பாறை அதிபர். தற்பொழுது அவர் காலஞ்சென்று விட்டார். சிறு வயதிலே அமிர்தகளியில் தான் பிறந்து வளர்ந்து எனது கல்வி நடவடிக்கையிலிருந்து சகலதும். நாங்கள் இங்கேருந்து அநேகமாக நான் படித்தது வந்து மட்டக்களப்பு மெதடிஸ்ட் சென்ட்ரல் காலேஜ். அந்த நேரம் பிரின்ஸ் காசிநாதர் எனது அதிபர். எனது தந்தையும் பிரின்ஸ் காசிநாதர் அதிபரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாதாரணமாக இது ஆஃபீஸ் அளவில் அங்கே வந்தால் கூட ஸ்ரீர விஷயமாக வராதிங்க, நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன், நீங்கள் வேறு இடத்துக்கு போட இயலாது, வேறு ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இயலான்னு அப்படி அப்படி அந்த கட்டத்தில் இருந்தது. நான் முதலாம் வகுப்பிலிருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் அங்கே மெதடிஸ்ட் சென்ட்ரல் காலேஜிலேயே இருந்தேன். நான் எனது கல்வி நடவடிக்கை ஒரே ஸ்கூல் தான், ஒரே ஸ்கூல் தான் இருந்தும் சில போக்குவரத்துகள் அந்த நேரங்களில் இங்கிருந்து 2 பஸ்ஸஸ் இருந்தது.
ஒரே ஸ்கூல் தான்.
ஏனெண்டா மக்கள செறிவு கூட, அந்த நேரங்களில் பொருளாதார நிலவரங்கள், பைக் இல்லை, கார் ஒன்றும் கிடையாது.
எல்லாருக்கும் தேவையா இருந்தது.
அப்போ பஸ் தேவை தான் போக்குவரத்து. அப்போ அதில் 2 பஸ் இருந்தது, லேடிஸுக்கு ஒரு பஸ், ஜென்ஸுக்கு ஒரு பஸ்.
ஜென்ஸுக்கு ஒரு பஸ்
அப்படி ஒரு காலகட்டம் தான் இருந்தது.
இருந்தது.
ஆனால் இன்றைக்கு இந்த நிலவரத்தை பார்க்குற போது வந்து சரியான வேதனையாக இருக்குது. எங்கட ஊருக்கு ஒரு பஸ் போடணுமென்ற ஒரு நிலையில் நான் போட்டாலும் அந்த முயற்சி கைகூடுதில்லை.
கை கூடுதல்.
பஸ்ஸை 2 மாதமாக பஸ் சர்வீஸை நான் செய்தேன்னா இந்த சர்வீஸ் வந்து கைகூடுற அளவில் இல்லைன்னா டாக்டர்ஸ் மேடம் வந்து ரிக்வெஸ்ட் வச்சது என்னட்ட, அந்த Palayamadu hospital doctors Iniyan, doctor Iniyan நேரடியாக வந்து என்னட்ட இந்த சேவையை கொஞ்சம் செய்யணும்னு சொல்லி எனக்கு கேட்ட மக்கள் நலன் கருதி நான் 2 months போட்டு அவரே வந்து சொன்னார், மக்களுக்கு சேவை தேவையில்லைண்ட கட்டம் ஒன்று இருக்குது, அவங்க இதை யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை.
hospital இருக்கு. Indian doctor இருக்கு. யூஸ் பண்ணுற மாதிரி இல்லைன்ட்டு
ஆனால் நம்மளோட மக்கள் அதை ஏன் அதை அப்படி செய்கிறாங்கன்றது எனக்கு தெரியலை.
தெரியல.
ஆனால் அது எல்லோரும் பொருளாதாரம் வளர்ந்த உடனே பிரச்சனை தான்.
அதுதான் அந்த
சொல்.
இந்த அதாவது நீங்க இந்த இப்போ அத்தியட்சர் இருக்கிறீங்க.
ஓ
முதல் வந்து அந்த முகாமில் இருந்து அழைச்சவங்க இல்லையா? எப்ப இருந்து இந்த அத்தியட்சர்ன்ற இந்த பேர் மாத்தணும்
ஓ முகாமையர் அத்தியட்சகர்ன்றது இப்போ ஒரு 2 மந்த்ஸுக்குள்ளே தான் அதை செய்தது.
செய்தவங்க.
ஓ
முகாமையாளர்லேருந்து அதிக
அத்தியட்சகராக இருந்து என்னென்னா அந்த ஒரு இலங்கை போக்குவரத்து சபையை ஒரு அரச திணைக்களத்துக்கு ஊடான ஒரு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வரணுமென்ற ஒரு நிலப்பாடு ஒன்றை இப்போ ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
ஏற்படுத்தியிருக்காங்க.
இப்போ மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் அப்படி இல்லை, எங்களுக்கு இப்போ டிஐஆர்ஐ என்று தான் ஒரு கேட்டகரி இருந்தது. ஒரு கிளரிக்கல் எல்லாம் டிஐஆர்ஐ. டிஐஆர்ஐ என்றால் depot inspector and route inspector. அதை வந்து இப்போதைக்கு வந்து அவங்க அதை மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் ஒரு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வரதுக்கு இந்த அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வர போகிறாங்க.
கொண்டு வரது. ஆஹா.
அந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்து சேலரி ஸ்கேலையும் அந்த ஸ்கேலுக்குள்ளே கொண்டு வர்றது தான் தற்போதைய திட்டம். அது இடைநடுவில் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல, பார்ப்போம்.
என்ன தெரியல.
அது நல்ல ஒரு வேலை மாதிரி இருக்குது, அதால் இருக்கலாம். அது எனக்கு 2 மந்த்ஸுக்குள்ளே தான் ஜனாதிபதி மாளிகையில் தான் அந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் செய்தவங்க.
இது அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. உங்களது இந்த ஆரம்பம் வந்து மட்டக்களப்பு அமிர்தகளி தானா, இல்லாட்டி முன்னல் அப்படியா? உங்க தந்தை எந்த ஊர் அப்படி?
இல்லை, எங்களோட அம்மா வந்து முறக்கட்டாஞ்சனை, அப்பா அமிர்தகழி.
ஆஹா. அமிர்தகளி.
நாங்கள் அரைஞ்ச வயசுலேருந்து இங்கே தான்.
ம்
நான் முறக்கட்டாஞ்சனையில் இருக்கக்குள்ளே ஒரு நர்சரி படிக்கக்குள்ளே அங்கேருந்து நான் பஸ் சர்வீஸில் கான்வெண்ட்டில் நர்சரி, அந்த நர்சரிக்கு ட்ரிங்கோ பஸ்ஸில் தான் வருவேன்.
ம் ம். ஆஹா.
நர்சரி படிக்கக்குள்ளேயும் முரட்டாஞ்சனேருந்து ட்ரிங்கோ பஸ்ஸில் வந்து போவேன்.
வந்து போகிறேன்.
ஒரு நாள் இதை சொல்லி ஆகணும், சின்ன ஆள் வாழைச்சேனை பஸ்ஸில் போயக்குள்ளே நித்திர போயிட்டு
ம்.
வாழைச்சேனையில் போய் இறங்கி பார்த்தேன். கொண்டக்டர் தட்டி தம்பி இறங்கலையாண்டு கேட்டேன். நான் இடத்து பார்த்தேன் புதுச்சேரிக்கு. அந்த கொண்டக்டர் எங்களோட மாமாட ஃப்ரெண்டு போல அவர் கூட்டி கொண்டு வந்து போகிற முரட்டாஞ்சையில் இறங்கி போட்டு போனவர்.
ஆஹா.
நித்திர கொண்ட விஷயங்களும் சின்ன வயசுலேயே நான் அந்த ட்ராவலிங்கில் கொஞ்சம் ஈடுபாடு.
ம் ம் ம். ஈடுபாடு கூட.
ஓ, அந்த சின்ன வயசில் ட்ராவலிங் இங்கேருந்து போனாலும் ட்ரெயினில் போவேன். அப்பாவோட ட்ரெயினில் போகக்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்டேஷனாக ஃபீல்ட் நோட் புக் மாதிரி நோட் பண்ணுவேன்.
நோட் பண்ணி போகிறேன்.
ஒவ்வொரு ஸ்டேஷன் நோட் பண்ணுவேன். பஸ்ஸில் போயக்குள்ளே ஒவ்வொரு டிஸ்டன்ஸ் நோட் பண்ணுவேன்.
ம்.
இதெல்லாம் நான் இந்த சின்னலேருந்து எனக்கு அதில் கொஞ்சம் ஆர்வம்.
ஆர்வம்.
இதால் தான் கடவுள் என்ற விதி இப்படி இருந்துச்சோ அது தெரியாது.
ம். அதானே அந்த சிறு வயதுல இருந்தே உங்களோடது வந்து அந்த ஒரு போக்குவரத்துலயே சென்று கொண்டிருக்கு இல்லையா?
ஓ, அது அது அப்படியே எனக்கு இருந்தது. நான் அங்கே இங்கேருந்து எனக்கு ஒரு கல்வி இதில் எனக்கு கல்வியை தொடர இல்லாத நிலம் ஒன்று வந்தது.
ம்.
2-3 தரம் பிடிபட்டு பெரிய சிக்கலாக போயிட்டு அந்த காலகட்டத்தில் படிக்க இல்லாத கட்டத்தில் சவுதி அரேபியாவுக்கு போனேன்.
ஓ.
3 இயர்ஸ் இருந்தேன்.
ம்.
அங்கேயும் போய் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லாம் இறங்கினேன்.
ஏர்போர்ட்ல வேலை செய்யுது. அதுலேயும் ஒரு போக்குவரத்து.
அந்த எனக்கு எல்லாம் அந்த இதோடு இதோடு தான் வருகிறது, அது தெரியலை.
ம்.
அப்போ அப்படி இருந்து கஷ்டத்தில் அட்வான்ஸ் லெவல் எக்ஸாம் படித்தது எடுக்கலை.
எடுக்கல.
அதுக்கு பிறகு வந்து எனக்கு எக்ஸாம் எடுக்கலை நிலையாக போயிட்டு.
ம்.
ஆனால் அதில் ஒரு அங்கேருந்து ஒரு முயற்சி ஒன்று செய்தேன்.
ம்.
ஸ்ரீலங்காவில் சிங்களம் கட்டாயம் வேணும் இருக்கிறேன்டான். ஏர்போர்ட்டிலிருந்து வார பேசஞ்சர்ஸ்கிட்ட சொல்லி சிங்கள புக் எடுத்து, அங்கே ஹோபி நமக்கு ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு எழுத்தாக சிங்கள எழுத்தாக ஒவ்வொரு எழுத்தாக எழுத பழகி சிங்களம் எழுதி இங்கே வந்தோடனே ஆஃபீஸர் லாங்குவேஜ் பி ரிசல்ட்ஸ் எடுத்து பாஸ் பண்ணேன்.
ஓ. ம்.
டியூஷன்ஸே போகல,
சிங்கள மொழி
போகலை. அது இந்த சின்னலேருந்து எனக்கு இருந்தது என்னென்னா வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கணுமெண்டா இப்போ நம்மளோட துறைகளை பொறுத்தவரையில் பேச்சு வார்த்தைக்கு சிங்களம் தமிழ் கட்டாயம் வேணும், கட்டாயம் தேவை.
கட்டாயம் தேவை.
இந்த நாட்டை விட்டு வெளியில் ஐரோப்ஸோ எங்கேயோ போகணுமெண்டா இங்கிலீஷ் தேவை, இம்பார்ட்டன்ட்.
இங்கிலீஷ் தேவை.
அப்போ நம்மளோட நாட்டுக்குள்ளே இருக்கணுமென்ற நிலை வரக்குள்ள யாரும் தான் எல்லாரும் கட்டாயம் சிங்களாக்கள் தமிழோ தமிழ் சிங்களம் கட்டாயம் தேவை.
சிங்களம் கட்டாயம் தேவையாக இருக்கும்.
நம்மளோட விஷயங்களை அறிஞ்சு கொள்ளணும்.
ம்.
அப்போ தான் தொடர்பு ஏற்படுத்தலாம். தொடர்பு இருக்காது. இன்றைக்கு ஃபாரினில் இருக்கிற நம்மட ஆட்கள், இப்போ கனடா சுவிஸில் இருக்கிற ஆட்கள் பிறந்த பிள்ளைகளுக்கு நம்மளோட லாங்குவேஜ் தெரியாது, தமிழ் தெரியாது.
தெரியாது,
ஆனால் பேசிக் அவங்கள ஸ்கூலில் இங்கிலீஷ் படித்தாலும் நம்மளோட ஃபேமிலி வீட்டில் வந்து தமிழை கட்டாயம் சொல்லிக் கொடுக்க பார்க்கணும்.
சொல்லிக் கொடுக்கணும்.
தமிழ் சொல்லிக் கொடுக்காத இடத்துல நம்ம ஆட்களுக்கு இங்கிலீஷ் தெரியாத ஒரு நிலையில் தொடர்பற்று போய் கொண்டிருக்கு,
ம். அதாவது இந்த தாய்மொழிக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில தொடர்பு வந்து அறுந்து கொண்டு போகுது இல்லையா?
அறந்து போகுது, நிச்சயமாக இருக்குது.
ம். ம்.
அதுகள் கதைச்சி இப்போ கதைக்கணும்னு நினைச்சா கூட நம்ம ஆட்களுக்கு கேட்கல, ரிப்ளை கொடுக்கல.
கதைக்க இல்லாது.
இப்போ அது நான் எல்லாருக்கும் அந்த இதொண்ட நான் கதைக்கிறேன் நான் உண்மையாக, அதை நீங்கள் மறக்கக்கூடாது.
கதைக்க முடியாத நிலைமையும் இருக்கு.
வீட்டில் நீங்கள் கதைச்சாலே அந்த பிள்ளைகள் அந்த வேர்டுகளை யூஸ் பண்ணும்.
யூஸ் பண்ணிக்கொள்ளும். ம்.
இதெல்லாம் ஒரு பிள்ளைகள் தான் எல்லாம் என்ன செய்வது.
உங்களது அந்த அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்குள்ள உங்களது நுழைவு எவ்வாறு இருந்தது?
நுழைவு நான் வெளிநாட்டிலேருந்து, அதாவது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலாம் இருந்து நான் சவுதி அரேபியாவில் அங்கேருந்து வந்து இங்கே வந்த உடனே அப்ளிகேஷன் ஒன்று போட்டேன் நான்.
ம்.
அந்த அப்ளிகேஷனில் நான் செலக்ட் பண்ணப்பட்டு காப்பாளராக கண்டக்டராக எடுபட்டேன் நான்.
ம். கண்டிப்பா.
எடுபட்ட ஒரு 3 months தான் லோக்கல் சர்வீஸ் செய்த நான்.
ம்.
எனக்கு அந்த நேரத்தில் இங்கே பெட்டிக்குலோவில் அந்த அப்பாயின்மெண்ட்டே பெட்டிக்குலோ தான், பெட்டிக்குலோ அப்பாயின்மெண்ட்டில்.
எந்த ஊர்ல அது? மெடிக்கல் தான். ம். மெடிக்கல் தான். ம்.
அப்போ எனக்கு ஒரு 3 months தான் இந்த ஷார்ட் சர்வீஸ் வேலை செய்தேன் நான்.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு இந்த நான் செய்த முயற்சி இந்த சிங்களம் படித்தன்ற ஒரு வேர்டு வந்து இங்கே அந்த துறையில் கொண்டு வந்து என்ன முன்னுக்கு வச்சு என்ன உடனடியாக லாங் ட்ரிப்பில் என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு லாங் ட்ரிப் வேலை செய்கிறது, கிளம்பு டியூட்டி குறைஞ்சது ஒரு 14 வருஷம் கிளம்பு டியூட்டி வேலை செய்தேன்.
படித்தேன். அபயமான பட்டது. ம். ஆ.
கண்டினியூ கிளம்பு டியூட்டி, பட்டிக்குலோ கிளம்பு, கிளம்புருந்து பட்டிக்குலோ.
மட்டக்களப்பு கிளம்பு மெடிக்கல்.
அதுக்கு பிறகு ஹட்டன் டியூட்டி வேலை செய்தது, ட்ரிங்கோ எல்லா டியூட்டியும் வேலை செய்திருக்கிறேன்.
ம்.
அப்போ அந்த நான் எடுத்த அந்த இது வந்து இது எனக்கு ஒரு அளவில் அதை இது பண்ணி கொண்டு வந்துச்சு. எனக்கு ஒரு ஆன்சர் பண்ணிச்சு, அந்த வேயும் இந்த வேலையும் ஆன்சர் பண்ணி கொண்டு வந்துச்சு.
ம்.
அப்போ அந்த துறையில் அப்படியே காப்பாளராக இருந்த நான் பிறகு அதில் கொஞ்சம் ஒரு ப்ரமோஷனில் இன்டர்னலாக உள்ளுக்குள்ளே ஆட்கள் கோல் பண்ணுற நேரம் நான் உள்ளுக்குள்ளே சப்ளை செக்ஷனுக்குள்ளே நான் இன்வால்வ் ஆகினேன். சப்ளை செக்ஷனுக்குள்ளே இருந்து எஸ்கேயாக ஒரு 5 இயர்ஸ் கிட்ட பேட்டிக்குலோ டிப்போவில் இருந்து, அதுக்கு பிறகு வெலிக்கந்தைக்கு போகிற வழி ரஜிதன டிப்போவுக்கு ஒரு 3 இயர்ஸாக எஸ்கேயாக அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டு, அங்கேருந்து 2015 ஆப்ரேஷன் மேனேஜராக பேட்டிக்குலோ டிப்போவுக்கு மீண்டும் ப்ரொமோஷனில் இங்கே வந்து ஆப்ரேஷன் மேனேஜரில் இருந்து 3 இயர்ஸ் முடிய கல்முனை ரீஜனல் ஆஃபீஸில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸராக 3 இயர்ஸ் வேலை செய்துட்டு, அதுக்கு பிறகு 2022 அதுக்குள்ளே தான் பேட்டிக்குலோ டிப்போவில் டிப்போ மேனேஜராக வந்து இப்போ 2 மந்த்ஸுக்குள்ளே டிப்போ அத்தியட்சராக இருக்கிறேன்.
மேனேஜராக வந்து அது இருக்கிறீங்க. இந்த இவ்வாறான ஒரு இந்த உங்களோட பயணத்துல அந்த குறிப்பிட்டு சொல்ல போனா அந்த ஒரு ஒரு சவாலான பயணம் தான் இல்லையா? அப்போ இந்த பயணத்துல நீங்க மேற்கொண்ட, அதாவது இந்த பயணத்துல நீங்க எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
அப்போ சவால்கள் என்று நீங்கள் இந்த மக்களுக்கும் எங்களுக்கும் உள்ள
இல்ல இந்த உங்களோட இந்த சேவையில
சேவையில் கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஒருத்தரையும் திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு கல்யாண வீடு மாதிரி, கல்யாண வீடு ஒன்று செய்தோமென்றால் ஏதோ ஒரு குறையொண்டை வச்சுட்டு தான் போவாங்க.
இல்ல வச்சுட்டாமா
எந்த அளவில் சேவையில் நம்ம 100க்கு 100% இருந்தாலும் ஒரு குறை வந்து எதிரும்.
வந்து
ஆனால் அந்த குறையை வச்சு நம்ம மனம் தளரக்கூடாது. மனம் தளர்ந்தோம்டா இந்த சேவை சிக்கலாக போகும், கடைசி வரை இந்த இல்லை ஃபேஸ் பண்ணணும்.
சிக்கலா போயிடும்.
ஆனால் இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், போக்குவரத்தில் நான் சாரதி காப்பாளர்களுக்கு கன விஷயங்களுக்கு இப்போ நான் அறிவுரை நான் இன்றைக்கு சொல்கிறது காரணம் என்னென்றால், ஒரு டிஎஸ் ஆஃபீஸ், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டை நம்பி பொதுமக்கள் நம்ம இருக்கிறோம். அந்த டிபார்ட்மெண்ட்டை நம்பி தான் நம்ம ரிவர்ஸ் அடிக்கிற எடுக்க போகிறோம்டா, டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சி தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இலங்கை போக்குவரத்து சபை ஒரு கடை பிஸ்னஸோட சம்மந்தப்பட்டவன் பொதுமக்களை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. அதை எல்லாரும் டிரைவர் கண்டக்டர் மென்ஷன் பண்ணணும், மைண்டில் எடுக்கணும். அதை நம்ம நினைச்ச மாதிரிக்கு இது ஒரு அரச நிறுவனம் இல்லை. நம்ம அந்த சில இந்த பலாத்காரமான கதைகள், வற்புறுத்தல், இந்த ஃபோர்ஸ் பண்ணி கதைக்கிற தாங்களோட இப்போ சிடிபி பஸ் ஒன்றை வந்து ஓன் பஸ், அவங்களோட சொந்த பஸ் மாதிரிக்கு நிலவரம் இதெல்லாம் சட்டத்துக்கு பிள்ளையான ஒரு விஷயம். நிறுவனம் எப்பயும் போகாது. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு பஸ்ஸில் ஏறுனா தானே இன்றைக்கு இந்த நிறுவனம் நிற்கும் முன்னுக்கு.
இயங்கும்.
இப்போ மக்களை எந்த அளவுக்கு அனுசரிக்கணும்ன்றதை அவங்களுக்கு பல முறை நான் சொல்கிறேன். நான் மக்களை நம்பி தான் நம்ம
ஆமா.
அப்போ நம்ம மக்களை எந்த அளவுக்கு அனுசரிக்கணுமோ அந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டு போகணும்.
வழிநடத்தி கொண்டு போகணும்.
சாரத்துவம் டிரைவரை பொறுத்தது. காப்பாளர் என்ற ஒரு சொல் இருக்குது கண்டக்டருக்கு. அடுத்து இன்னொரு சொல் இருக்குது நடத்துனர்.
நடத்துனர்
வழி நடத்தி செல்றது அவர் தான் பஸ்ஸுக்குள்ளே.
அவர்.
பிரயாணிகளை காப்பாற்றி கொண்டு போகிறதும் அவர் தானே, தான் காப்பாளர்.
காப்பாளர்.
அதில் சொல்லப்பட்டது. சாரத்துவம் எப்படி இருக்கணும் என்றால் அது அந்த லோகோ, எங்களோட சிடிபி லோகோவில் இருக்கிறதன் பிரகாரம் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். அநேகமாக இதான் எங்களோட லோகோ,
ம்.
இதான் எங்களோட லோகோ. இந்த லோகோ வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் முட்டை வடிவத்தில் இருக்குது.
ஓவல் ஷேப்பில் இருக்கும்.
இது ஏனென்றால் இந்த லோகோட பேசி ஒரு சாரத்துவம் செய்கிற வேறொரு தனியார் பஸ்ஸுக்கும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸுக்கும் இடையில் சாரத்துவங்கள் பெஸ்ட்டுன்னு சொல்லி இவங்களை சொல்கிறதுக்கு காரணம் இவங்களோட நடவடிக்கைகள். ஒரு சீட்ஸில் 42 பிரயாணியை ஏற்றி போனமாக இருந்தால் 42 பிரயாணிகளை 42 முட்டையை ஏற்றி போகிறோம்னு தான் மைண்டுக்கு இருக்கணும்.
மைண்டுக்கு இருக்கும்.
அப்போ அந்த பஸ் அப்படி டேர்ன் பண்ணுற, இங்கால டேர்ன் பண்ணி அங்கால டேர்ன் பண்ணி பிரேக் அடித்து, அப்போ ஒரு முட்டையில் ஒரு முட்டை மோதி உடையும்.
உடையும். ம்.
உடையாமல் அந்த முட்டையை கொண்டு போகணுன்றதுக்காக தான் அந்த ஓவல் ஷேப்பில் அந்த லோகோ வச்சுருக்கிறாங்க.
ஓவல் ஷேப்பில். ம். ம்.
சாரத்துவம் அப்படி இருக்கணும். ஆனால் அந்த சாரத்துவம் இப்போ நடைமுறைக்கு இல்லாமல் போயிட்டு, நடைமுறைக்கு இல்லாமல் போனதுக்கு முதல் காரணம் இது சாரதிகள்லையும் புலண்டு எந்த கருத்தில் இல்லை.
நடைமுறைக்கெல்லாம் போயிட்டு. ம். சொல்லிடுறேன்.
என்ன காரணம்ண்டா போட்டி, தனியார் போட்டி வந்ததால் இது.
போட்டி
அந்த நாளையில் அந்த லோகோ எல்லாம் வச்ச நேரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை மட்டும்தான் மக்கள சேவையில் ஈடுபட்டது, தனியார் இல்லை.
ஈடுபட்டது. தனியாரில்.
தனியார் வந்து ஸ்பெஷல் ஹேர் மட்டும்தான் ஈடுபடுது.
ம்.
இப்போ போட்டி மனப்பான்மையில் வரையக்குள்ள சாரத்துவங்கள் எல்லாம் இழக்கப்படுது.
இழக்கப்படுது.
இதால் விபத்துகள் ஏற்படுது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிரச்சனை போகுது, மக்கள் வெயிட் பண்ணுறாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு போக இயலாது.
ம். விளம்பர எழுத்துல வந்து மீண்டும் இணைந்திருக்கின்றோம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு. தொடர்ச்சியாக உரையாடலாம். நீங்கள் இந்த அதாவது பேருந்து நடத்துனராக இருந்திருக்கிறீர்கள் இல்லையா, 14 வருடங்கள். அந்த காலப்பகுதியில் உங்களால் மறக்க முடிய சம்பவம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத சம்பவங்கள் பல சம்பவங்கள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் ஒரு ஒன்று ரெண்டை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். ஏன்னா எங்கள் அனுபவத்தில் இது வந்து ஒரு நாங்கள் கிளம்பிலிருந்து ஒரு சாரதி எங்களுக்கு மிட் நைட் 12க்கு எங்களை பஸ் அங்கேருந்து ஓப்பன் ஆகும்.
ம்.
அங்கேருந்து departure 12 o'clock, midnight 12 o'clock bus வரையக்குள்ள ஒரு சண்டே அன்றைக்கி லைட்டாக மழை, ஒரு தூற்றல் மழை ஒன்றோடு இருக்குது.
ம்.
அம்பே புஸ்ன்ற இடத்துல ஒரு பிரயாணி சண்டே அங்கேருந்து வரையக்குள்ளே சீட்ஸ் அளவாக தான் ஆட்கள் இருப்பாங்களே, பெருசாக இல்லை.
ம். ஓ.
அப்போ ஒரு பிரயாணி ஒரு பேக்கோட, ஒரு ட்ராவலிங் பேக்கோட நின்று கையை போட்டார்.
கையை போட டிரைவர் நிப்பாட்டினார். நான் ஆளை ஏறினோனி அந்த நேரம் வந்து 500 ருபீஸ் தான் பெரிய காசு.
ம்ஹ்ம்.
நான் வேலை செய்யக்குள்ளே பெட்டிக்குலோ கிளம்பு 51 ரூபா டிக்கெட், 51 ரூபா டிக்கெட்.
50 ரூபா டிக்கெட்.
பொத்துவில் 19 ரூபா 25 பெட்டிக்குலோ பொத்துவில்.
ம்.
நான் தெரிஞ்ச அந்த ரேட் தான் இன்றைக்கும் சிலாக்கள் சொல்லுவாங்க. அந்த ஆரம்பம் ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணுமெண்டு.
ம்.
அந்த ஃபவுண்டேஷன் ரேட் தான் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியும், முழு ரேட்டும் தெரியும்.
தெரியும்.
இப்போ இருக்கிற ரேட் தெரியாது எனக்கு, சேஞ்ச் பண்ண தெரியாமல் இருக்குது.
தெரியாது. சேஞ்ச் பண்ணிடலாம்.
அப்போ தான் அந்த பேசிக் சரியாக இருக்கணும். அப்போ 51 ரூபா டிக்கெட், 500 ரூபா காசு தந்தது. தந்து போட்டு உள்ளுக்குள்ளே ஏறின உடனே எங்கண்டு கேட்டேன், அடுத்த ஹோல்ட் 10 ரூபா 50 சென்ட் டிக்கெட், 10 ரூபா 50 சென்ட் தான் 500 ரூபா தந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ துல்கிரியைக்கு டிக்கெட் கேட்டேன். டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டு பேக் அப்படி காலால் சும்மா அப்படி தட்டி பார்த்தேன். உள்ளுக்குள்ளே ட்ரக்ஸ் இந்த கஞ்சா இருக்கிற மாதிரி ஒரு நிலப்பாடு தான் எனக்கு விளங்குது, பேப்பரோ ஏதோ உண்டு.
ம்ஹ்ம்.
எனக்கு ஒரு டவுட். அப்போ நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி, கன நேரமாக நிற்கிறீங்களா பஸ்ஸுக்கண்டு? ஓமண்டேர். அப்போ நான் யோசிச்சு போட்டு கன நேரமாக நின்றுருக்கேன், பஸ்ஸுக்கு நின்ற நேரத்துக்கு அவர் நடந்து போயிருக்கலாம். அவடத்தை நடந்து போனால் அந்த ட்ராவலிங் பேக்கோட டிராஃபிக்கோடோ போலீஸ் வரலாமன்றதுக்காக வேண்டி பஸ் எதிர்பார்த்துருக்காரு.
போலீஸ் ம்ஹ்ம்.
இப்போ பேக்கை தட்டி திருந்தேன். இப்போ டிரைவர்கிட்ட முன்னுக்கு போய் சொன்னேன், மழை கொஞ்சம் தூட்டலாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஓடணும், கோபாலன் ஒரு டெத்து.
ஆஹா, ஆஹா.
இப்போ அப்போ சொல்ல சொன்னேன், சி எந்த சர்வீஸ் தெரியுமா சரி உனக்கு அது இதுன்னு சொல்லி அப்படி காய்ச்சிட்டு போட்டு நான் வந்துட்டேன் பின்னுக்கு. இதைத்தான் போய் சொல்லிட்டு வந்தேன். இவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஏறுங்க, ஃபுட்போர்டுக்கிட்டா நிற்கிறான், உள்ளுக்குள்ளே ஏறுங்க, நான் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அளவோ போலீஸில் பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லி ஒருக்கா செக் பண்ணுறதுக்கு. பஸ்ஸில் பாய போயிட்டான், ஓடி போனவன் பாய போயிட்டான்.
ம்.
அந்த பேக் எடுத்து பேக் அவனோட ஒன்று உருண்டு ஒன்று விழுந்து இப்போ டடக்கடண்டு சத்தம் கேட்க அது பிரேக் அடிக்க பேக்கோட அப்படியே பாஞ்சி பேக்கோட காலில் கொழுவுப்பட்டு தான் பாஞ்சவன். பேக்கும் விழுந்து அவனும் விழுந்தோடனே நான் பேசாம விட்டுட்டேன்.
கொஞ்சம் <laughs> பெரிய பிரச்சனை.
அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, இஷ்யூவான பிரச்சனை.
ம்.
நிச்சயம் அதுக்குள்ளே அப்படி அவனேன் பாயணும் அதுக்குள்ளே.
அதானே. ஓ!
நான் சும்மா ஒரு டோக்குக்கு தான் சொன்னேன்னா முன்னுக்கு அளவு போலீஸ் இருக்குது, நான் சொல்லி போட்டு வந்தேன். டிரைவர்கிட்ட போயிட்டு வந்தேன் தானே, இவன் அதை நம்பிட்டான்.
ம். நம்பிட்டாரு. நீங்க சொன்னத நம்பிட்டாரு இல்லையா?
இந்த பாருங்க அந்த நிலவரங்கள், அந்த ட்ராவலிங்களில் நம்ம அந்த சில விஷயங்கள் அவதானமாக இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ நான் உதாரணத்துக்கு அப்போ இன்னொரு நாள் அதே கட்டத்தில் நாங்கள் வாரோம், பஸ்ஸுக்குள்ளே ஒரு 6ஆம் நம்பர் சீட்டில் புக் பண்ண ஒரு ஆள், வேறு ஊரில் இருக்கிற ஒரு ஆள், ஒரு டிவி ரேடியோ ஸ்பேர்ஸ் கொஞ்சம் ஸ்பேர் பார்ட்ஸ் தான் கொஞ்சம் கொண்டு வந்தவர் என்று நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர் அந்த பொக்ஸை வந்து ஃபுட்போர்டுக்கு நேரே இருக்கிற சீட்டுக்கு கீழே வச்சுட்டு அவர் அங்கே முன்னுக்கு 6ஆம் நம்பர் சீட்டில் இருக்கார். அப்போ பஸ் வந்து ஒன்று இருக்குது. எனக்கு கிளம்புல வச்சு டிக்கெட்டுகள் எல்லோரும் கவுண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கிறவங்க.
ம்ஹ்ம்.
அப்போ ஒரு பிரியாணி கேட்டான் வந்து தான் நம்ம பணம் டிக்கெட்டை கேட்குதுன்றான்.
ம்ஹ்ம்.
சரியாக நாங்கள் 20 ரூபா தான் டிக்கெட் வட்டி கொடுக்குறோம், 19 ரூபா 50 சென்ட்டுக்கு. இப்போ இந்த தல்கோடை பிட்டி என்ற இடம், மாத்தளை சந்தி, அப்போ சரி அந்த டிக்கெட் ரேட் சொல்லி கேட்டோன்னே நான் மைண்டுக்குள்ளே அவரை கவுண்ட் பண்ணி வச்சிட்ருக்கிறேன்.
ஆ.
ஏதோ ஒரு திறமை இவரில் இருக்குது கண்டு வந்து அப்படி மைண்டாகவே இருக்குது எனக்கு.
ம்.
இவர் வரையக்குள்ளே பெல் அடிக்கார். அந்த இடம் வரையக்குள்ளே நல்லா இருட்டு தானே, 12க்கு வலிக்கிட்டு வாரண்டாக்குள்ளே அடுத்த வரக்குள்ளே ஒரு 1:30 2 o'clock போகுது.
ம்.
அப்போ பெல் அடிக்கார். பெல் அடித்தோடனே நான் அந்த பக்கத்தில் நின்றேன். பெல் அடித்து போட்டு அந்த ஃபுட்போர்டுக்கு நேரே இருக்கிற அந்த பாக்ஸை இழுத்தான்.
ம்.
பாக்ஸை இழுக்க எனக்கு டவுட், எதையும் ஒரு சந்தேகத்தில் டக்குன்னு அப்படி கையை பிடிச்சிட்டு சொன்னேன், யாரையும் பாக்ஸை நோப்பினுக்கு வச்சனீங்களான்னு கேட்டேன். ஒரு ஆள் கத்து நேர் முன்னுக்கு இருந்து ரெண்டு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்.
ரெண்டு பாக்ஸ்.
அவன் டக்குன்னு பாக்ஸை எடுத்துட்டான். எடுத்துகிட்டு இறங்கிட்டான். டக்குன்னு பஸ்ஸை நிப்பாட்டிட்டு நிப்பாட்டி எனக்கு முஸ்தாதி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரதானே எனக்கு கொடுக்குவான்.
ஓ.
டக்குன்னு இறங்கிட்டு அங்கஞ்சு போனால் சரியான ஒரு ஜங்ஷன். அதுக்குள்ளே போயிட்டு தேடனா அவன் என்ன பக்கத்தில் ஒரு கேட் உண்டால பாஞ்சா அங்கால போயிட்டான்.
ம்.
அதுக்கு ஃபுல்லாக செவ்வரத்தை மரம் இப்படி லைனில் ஃபுல்லாக கட் பண்ணி வடிக வச்சிருக்கிறானு. ஒரு நெட் போட்ட கேட்டுக்கு அங்கால பாக்ஸ் இருக்குது. பாக்ஸை எடுக்கிறதுக்கு அல்சேஷன் நாய் நின்று குலைக்கிது பொட்டிக்கிட்ட, ஒன்றும் செய்யலை.
பட்டி கிட்ட
அது உபன் இதெல்லாம் எடுத்து அங்கஞ்செல்லாம் எறிஞ்சு நாயை பிராக்காட்டி போட்டு தான் பெட்டியை நெட்டுக்கால போட்டு தூக்கிட்டேன்.
தூக்கிட்டேன்.
தூக்கி எடுத்துட்டு வந்து இங்கே வந்தேன். வர நான் சொன்னேன், இதில் அலர்ட் ஆகக்கூடாது, ஏன்னாடா இப்போ இரவு நம்ம இடங்களும் சிக்கலான இடங்கள் அது, அப்போ நேரம் பிழை அப்படின்னு சொல்லி போட்டு வந்தேன்.
சிக்கலாம் இருக்கலாம்.
ஒரு ஆள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் வந்து சொன்னார், உள்ளுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே கண்டக்டர் என்னதை பார்த்துட்டு இருந்தவர் கண்டக்டர், அவர் ரெஸ்பான்சிபிள் பட்டிக்கு அது இதுன்னு சொல்லி ஒரு ஆள் ஈசினதான்.
ம்.
இப்போ நான் அந்த ஆள்கிட்ட போய் மெல்லமாக பஸ் வருகுது கொஞ்சம் இதில் ஆள்கிட்ட சொன்னேன், ஐயா இதார் ஐயா உங்களோட ஒய்ஃப். ஓ நீங்கள் கூட்டிகிட்டு வர ஒய்ஃபுக்கு ரெஸ்பான்சிபிள் நீங்கள், நான் இருக்கல அது சரியா?
ம்.
இந்த பாக்ஸ் வந்து கொண்டு வந்தது அவர், அவர் ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் அவர் இடத்துல வைக்காமல் இங்கே கொண்டு வச்சது.
அதான்.
ஏன் கொண்டு வச்சவர் ரெண்டா, ஒரு 50 ரூபா லக்கேஜ் வெட்டு வெட்டு வேறன்றதுக்காக வேண்டி ஒழிச்சு வச்சது.
ஒழிச்சு வச்சு.
ஆனால் 50 ரூபா லக்கேஜை பார்த்து 50,000 ரூபாயோட சாமான் வழங்க போகிறீங்க, ரெஸ்பான்சிபிளாக வேறு இருக்கணும். நீங்கள் அந்த கதை கதைக்கக்கூடாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பக்கத்தில் ஒய்ஃப் இருக்குது, ஒய்ஃப் குருணாவில் வச்சு இறங்கிட்டு போயிட்டா வேண்டாம், யாரோடையோ காய்ச்சிட்டு போயிட்டு வாங்க.
ம்.
கண்டக்டர் என்னத்தை பார்த்துட்டு வந்து என்னட்ட கேள்வி கேட்கலாமா நீங்கன்னு கேட்டார். அப்போ உங்களோட ஒய்ஃபாக்களை கொண்டு வந்து எங்கிட்டையா ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்க? இல்லை. அப்போ இந்த கதைகள் பஸ்ஸுக்குள்ளே கதைக்கக்கூடாது. நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
ம்.
சில சாமானுக்கு எங்கள் நாங்கள் உங்களை காப்பாற்றி கொண்டு வரலாம், நீங்கள் கூட்டிகிட்டு வர பிள்ளைகளோ உங்கள் கொண்டு வர சாமான்களுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்த மட்டக்களப்பு சாலையை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகமான திருவிழாக்கள் இடம்பெறும். குறிப்பாக மாமாங்கமா இருக்கலாம், கதிரகமமா இருக்கலாம், கொக்கோடி சோலையா இருக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து இந்த போக்குவரத்து வந்து மட்டக்களப்புல மேற்கொள்ற இலகுவா இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன? நீங்க வந்து அப்புறம் தானே இதெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
என்னென்னா வந்து இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டியூட்டி. மக்கள சேவையின் அடிப்படையில் பக்தர்களின் சேவையும் எங்களுக்கு நாங்கள் கருத்தில் கொள்ளணும்.
கொண்டு
இந்த அடிப்படையில் பெட்டிக்குலோ டிப்போவை பொறுத்தவரையில் எங்களுக்கு மாமாங்கம் ஃபெஸ்டிவல் எங்களுக்குரியது.
ம்.
சித்தாண்டி தற்போதைக்கு நான் நினைக்கிறேன் ஏறாவூர் டிப்போக்குரியது.
புரியுது.
வெறுகள் வந்து வாழைச்சேனை டிப்போக்குரியது.
வாட்சிங்
அவங்க ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த ஃபெஸ்டிவல் இருக்குது. மண்டூர் கல்முனைக்குரியது, தாந்தாமலை களுவாஞ்சிக்குடிக்குரியது, இப்படி இருக்குது. ஆனாலும் பெட்டிக்குலோவுக்கு ஒரு மிக முக்கியமான வேலை, எல்லா ஃபெஸ்டிவல்லையும் பங்கு பெற்ற அதிகாரம் பெட்டிக்குலோ டிப்போவுக்கு இருக்குது.
இருக்கு. ஆஹா.
எல்லாத்துலேயும் பங்கு இருக்குது. தாந்தாமலைக்கும் பங்கு இருக்குது, வெறிகளுக்கு நாங்கள் பஸ் ஏண்டா ஒவ்வொரு டிஎஸ் ஆஃபீஸும் எங்களுக்கு லெட்டர் அனுப்பி கொண்டே இருப்பாங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபெஸ்டிவலுக்கு. அது ஒரு அது தனித்துவமானவருடைய என்ன பிரச்சனைண்டா, ஆரம்பத்தில் இருந்தது கிழக்கு மாநிலத்தில் 3 டிப்போ, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டிப்போ தான் இருந்தது ஆரம்பத்தில். திருகோணமலை மாவட்டத்துக்கு திருகோணமலை, பெட்டிக்குலோ மாவட்டத்துக்கு இங்கே, அந்த மாவட்டத்துக்கு அம்பாறை, அம்பாறை மாவட்டத்தில் அம்பாறை, 3 தான் டிப்போ.
டிப்போ.
அதுக்கு பிறகு தான் இப்படியே வளர்ந்த டிப்போவில் தான் இன்றைக்கு 12 டிப்போ இருக்குது கிழக்கு மாநிலத்தில்.
ம்.
அப்போ அந்த அப்படி இருக்கிற நேரம், அந்த நேரம் உருவாக்கப்பட்ட பேசிக் இன்றைக்கு வரைக்கும் அதை நழுவ விடக்கூடாது என்றதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட பொறுப்புகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி வரீங்க.
வேற ஒன்றும் இல்லை, செய்து கொண்டு எங்களோட பொறுப்பை நம்ம செய்யணும். எந்த சமயம் என்றாலும் சரி, இந்த கோக்கட் இந்த ஆயித்தியமலை ஃபெஸ்டிவல் அன்றைக்கி ஜிஏட தலைமையில் மீட்டிங் நடந்து போய் இப்பையும் அது சம்மந்தமான மீட்டிங் தான் போயிட்டு வந்து உங்களோட சேவை, பாத யாத்திரைக்கு சேவை, பாத யாத்திரை மக்கள் போகிறது, அவங்களோட வீஸ் நடக்கிறது முழுதுக்கும் நான் ஓமண்டு தான் வந்துருக்கு.
போயிட்டு வரீங்க. ம்.
நாங்கள் எங்களோட சேவை செய்கிறோம், அங்கே செய்வோம், புல்லுமலையிலே சேவை செய்வோம், புல்லுமலைக்கு நாங்கள் ஃபெஸ்டிவல் செய்வோம், மாமாங்கம் செய்கிறோம், கதிர்காமம், தாந்தாமலை, உகந்த எல்லாத்துக்கும் சேவை செய்வோம்.
ம்.
அது செய்யணும்.
சரி சரி.
மக்களோட நலங்கருதி நாங்கள் செய்யத்தான் வேணும்.
ம்.
ரெண்டா பக்தர்களை ரோட்டை விட இல்லாது. மட்டக்களப்பில் ஒரு டிப்போ இருக்குண்டா, இன்னொரு டிப்போ வந்து சேவை செய்கிறதுக்கு ரெண்டா நம்மளோட டிப்போ தேவையில்லை.
தேவையில்லையே.
மட்டக்களப்பில் மக்களாலேயே நம்ம விரட்டி அடிக்கப்படுவோம், தேவையில்லை.
ம்.
மக்களுக்கு சேவை செய்யணும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் இருந்தது தான் மட்டக்களப்பு சாலையில். அது இங்கே மட்டும் இல்லை, எல்லா டிப்போவிலையும் இருந்தது. ஆனால் நம்மளோட முகாமைத்துவத்தை இருக்குது, ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்குது முகாமைத்துவத்தில். முகாமைத்துவம் கொஞ்சம் இறுக்கமாகவும் பற்றி கொள்ளத்தான் வேணும். இப்போ நான் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற, சாரதி காப்பாளர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், ஏன் சார் எங்களை மட்டும்தான் நீங்கள் போட்டு வதைக்கிற, நீங்கள் உங்களுக்கு தண்டனை கொடுக்குற, ஓ 15 போட்டு அப்படி அவங்களுக்கு இந்த ரிகவரி செய்கிற சேலரியில் வேலைக்கு வராட்டி இன்ஃபார்ம் பண்ணாமல் நின்றாங்கண்டா, இவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் நிற்கிற நின்றா என்னன்னு சொல்லுவாங்கண்டா, ஒரு பக்கத்து வீட்டில் எங்கள் பெரியம்மாவுக்கு வருத்தம், ஓ நீங்கள் நின்றுட்டீங்க. இன்றைக்கு எத்தனை வருத்தக்காரன் இந்த பஸ் போகாமல் எத்தனை இடத்த இன்றைக்கு அவன் பார்த்து கொண்டிருக்கிறான்.
பார்த்து இருக்கிறாங்க.
பாணந்துறை பஸ் ஒன்று இல்லைண்டா, எத்தனை பிரயாணிகளை நீங்கள் ஏமாத்துறீங்க.
ம். ம்.
அது போல் அப்போ அதுக்குரிய மருந்து நாங்கள் கட்டணும்.
ம்.
நான் சொல்கிறது தான் ஒரு அட்டண்டன்ட் வேலை மாதிரி தான் முகாமைத்து வஞ்சார் சிடிவியை பொறுத்தவரை. ஆக்களுக்கு காயம் வந்தால் காலுக்கு தேய்ச்சி மருந்து கட்டியே ஆகணும்.
மருந்து கட்டியாகணும்.
சும்மா வச்சு பஞ்சை வச்சு பிளேவினை வச்சு கட்டி கொண்டிருந்தமா இருந்தால் கால் கலட்டுறன்னு தான் பெறும்.
வேற. ம் ம்
அப்போ நம்ம தேய்க்கிற உங்களுக்கு தேய்க்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களோட நன்மை கண்டதை பிறகுதான் உணர்வீங்க, இப்போ உணர மாட்டீங்கன்ட்டு நான் இப்போ இங்கே சொல்கிறேன்.
உணர்வணும்.
நான் அட்வைஸ் உண்மையான விளைவு.
சொல்லிக் கொள்றேன்.
அதுக்கப்புறம் அவங்கள கொஞ்சம் திருப்தி அடைய வைக்கணும்.
ம் ம்
மற்றது வந்து ஒரு முள்ளு கம்பி, வேலி கழிக்கிற முள்ளு கம்பி இருக்குது தானே, அந்த ரோலை வந்து எப்படி நம்ம மூவ் பண்ணுறோம், குலைக்கிறோம். ஒரு பார் ஒன்று உள்ளுக்குள்ளே போட்டு உதறி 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 கொண்டு போவோம். இழுத்து பிடிச்சா குலையுமா?
புள்ளையாது
குலையாது. டிரைவர் கண்டக்டரை அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு போவோம்.
கொண்டு போகணும்.
நம்ம நினைக்கிற மாதிரி இழுத்து பிடிச்சும் செய்யலாது நிச்சயமாக. அதான் அந்த
நிகழ்ச்சியின் இறுதியாக இந்த பொருளாதார நெருக்கடி நேரத்துல இந்த சேவையினை நீங்க எவ்வாறு முன்னெடுத்து சென்றீங்க?
எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக பெட்ரோலியம் கார்பரேஷனால் டீசல்கள் எங்களுக்கு வரவழைக்கப்பட்டது.
ம்
அது அரசாங்கத்தில் ஒத்தரைஸோட அந்த டீசல் வந்து எங்களுக்கு வருமானம் இல்லாத நிலையிலையும் எங்களோட போக்குவரத்து அமைச்சு எங்களோட திணைக்களங்கள் எங்கள் நாராயணம்பட்டி ஹெட் ஆஃபீஸ் ஊடாக லோனுக்கு கூட நாங்கள் அந்த ரிக்கவரியில் நாங்கள் எடுத்து பே பண்ணி செஞ்சிட்டோம்.
ஆ.
இல்லை இருந்தாலும் எங்களுக்கு சில சர்வீஸ் அந்த நேரங்களில் மிகவும் நஷ்டத்தில் தான் அந்த சர்வீஸ் இருந்தது. ஏனெண்டா வந்து இம்பார்ட்டன்ட் சர்வீஸ் இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு, ஹாஸ்பிட்டல் சர்வீஸை நாங்கள் கொரோனாவில் ஒரு நாள் கூட பிரேக் பண்ணலை.
ம்.
வரிக்குறவில் அம்பாறை வரைக்கும் அங்கால கல்முனைக்கெல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் போட்டது என்னென்னா ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் வந்து போகிறதுக்கு. ஆனால் அந்த நேரம் ஹாஸ்பிட்டல் ஆட்கள் கொரோனாண்டு வீட்டை ஒதுங்கையுமே இல்லாது. அதே சர்வீஸுக்கு நிகராக இலங்கை போக்குவரத்து சபையும் கொரோனாண்டு ஒதுங்கையும் இல்லை, ஒதுங்க இயலாது.
ஒதுங்க இல்லை.
நாங்கள் ஒதுங்கினா இருந்தால் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் அவங்க சேவைக்கு வர இயலாது. வராட்டிக்கு மக்கள் பாதிக்கப்படும்.
ம்.
எங்களோட கருத்து மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றது எங்களோட சேவையில் அதுக்கும் ஒரு சேவை தான்.
சேவை
நாங்கள் அதில் பின்வாங்க மாட்டோம். அப்படி கொஞ்சம் இந்த பொருளாதார நிலவரம் வந்தது, இருந்தாலும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த பிறகு இந்த சேவைகளை கொஞ்சம் கூட்டுறது வழியிலையும் எங்களோட விசேட சேவைகளை எங்களோட ஸ்பெஷல் சர்வீஸ் எல்லாம் போட்டு தான் அதை ரெக்கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
இருந்தது. இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்த இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சாலை அத்தியட்சகர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களும் விடைபெறும் நான் சகாயதவன் ஹேமதவன். வணக்கம் நேர்களே.